எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட்டிங் the figure series. இப்போ ஃபிகர்ஸ் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி. இதோட நெக்ஸ்ட் ஃபிகர் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக 4 பிக்சரோ இல்லைன்னா 5 பிக்சரோ கொடுத்துருப்பாங்க. வரப்போகிற பிக்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? பிக்சரில் இருக்கக்கூடிய இமேஜஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று கவுண்டிங் டைப்பில் இருக்கும், இல்லைன்னா clock wise anti clock wise அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதோட தோற்றத்தை வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபிகரில் பாருங்கள், ஒரே ஒரு ரவுண்ட் டாட் இருக்குது. இது வித்தவுட் ஃபில்லப்பாக இருக்குது. இங்கே 5 டாட்ஸ் இருக்குது, ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே 2 டாட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே 4 டாட்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 1 டாட்டு, நெக்ஸ்ட்டு 2 டாட் இங்கே வந்திருக்கு, எம்டி டாட்ஸு. இங்கே ஃபில்லப் பண்ண டாட்ஸ் ஃபஸ்ட்டு 5 இருக்குது, அப்புறம் 4 வந்திருக்கு. அப்போ இதுக்கப்புறம் பிக்சர் நெக்ஸ்ட் என்ன வரும்? இந்த ஃபில்லப் இல்லாத டாட்ஸ் வந்து 3 டாட்ஸ் இருக்க மாதிரி பிக்சர் வரும். நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் வர இந்த ஃபில்லப் டாட்ஸ் எத்தனை இருக்கும்? 3 டாட்ஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், ஆன்சரில் ரெண்டுமே இருக்குது. நம்மளுக்கு என்ன தேவை? இந்த ஃபில்லப் இல்லாத டாட்ஸ் தான் நெக்ஸ்ட்டு பிக்சராக வரும். பாருங்கள், மாறி மாறி தானே வந்திருக்கு. அப்போ ஆன்சர் என்னது? 3. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்மளோட இந்த ஃபிகர் சீரீஸில் வரக்கூடிய சம்ஸ் எல்லாம் இந்த ரீசனிங் வந்து நம்மளோட மென்டல் அபிலிட்டியை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பொறுமையாக நல்லா யோசித்து நிதானமாக தான் பண்ணணும். இப்போ செகண்ட் பிக்சர் பாருங்களேன். ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்கொயருக்குள்ளே ஒரு ட்ரையாங்கிள், அதை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கிளாக் வைஸில் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள், ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், கிளாக் வைஸில் இப்படி ட்ரையாங்கிள் போட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள், நெக்ஸ்ட்டு இதோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் இந்த பக்கம் திரும்புமா, அப்போ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் போட்டிருக்காங்க. தேர்ட் பிக்சரில் போட்டிருக்கிறாங்களா? புரியுதா உங்களுக்கு? அப்போ ஃபோர்த்து பிக்சர் என்ன போட்டிருக்காங்க? இதோட சென்டர் லைன் போட்டிருக்காங்க. அப்போ இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. முதல்ல ஒரு ட்ரையாங்கிள், அதோட சென்டர் லைன், இது ட்ரையாங்கிள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதோட கிளாக் வைஸ் அப்படியே இந்த பக்கமாக திருப்பி ஒரு ட்ரையாங்கிள் போட்டிருக்காங்க, இதோட சென்டர் லைன் போட்டிருக்காங்க. ஃபோர்த் பிக்சர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ இங்கேருந்து இங்கே கிளாக் வைஸ் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் இங்கேருந்து இங்கே கிளாக் வைஸ் மாறும். அப்போ இங்கே ஒரு ட்ரையாங்கிள் வரும். இந்த மாதிரி பிக்சர் ஆன்சரில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு பிக்சர்லேயே அப்படி தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள், அதோட சென்டர் லைன், அடுத்து அது அப்படி கிளாக் வைஸாக திரும்பி அது சென்டரில் ஒரு லைன். அப்போ இங்கே சென்டர் லைன் இல்லை, அப்போ இந்த ட்ரையாங்கிள் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது, அந்த ட்ரையாங்கிள் சென்டர் லைன் இருக்குது, ரைட் ஆங்கிள் போட்டிருக்காங்க, அதுக்கும் சென்டர் லைன் இருக்குது. நெக்ஸ்ட்டு அது கிளாக் வைஸ் வரும்போது இங்கே வருது, இங்கே ஒரு ட்ரையாங்கிள் வந்திருக்கு, இருக்கு இல்லையா? அவ்வளோ. அப்போ இந்த பிக்சர் தான் வந்து ஆன்சர். ஆப்ஷன் 2 தான் சரியான ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? இந்த ட்ரையாங்கிள் கிளாக் வைஸ், திருப்பி இந்த ட்ரையாங்கிள் கிளாக் வைஸ். அப்போ இந்த picture option 2. Completing the figure சீரீஸில் நம்ம எக்ஸசைஸ் சம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். இங்கே 5 டாட்ஸ் இருக்குது எம்டியாக, அடுத்து இங்கே 4 இருக்குது, இங்கே 3 இருக்குது. ஒன்று ஒன்றா குறைஞ்சிட்டே வருது. இங்கே பாருங்கள், சிங்கிள் டாட் ஃபில்லப் பண்ண டாட் இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ இங்கே ஒன்று குறையுமா? 2 டாட்ஸ் இருக்கும் எம்டி டாட்ஸ். இங்கே வந்து ஒன்று கூடும், 4 டாட்ஸ் இருக்கும் ஃபில்லப் டாட்ஸ். அந்த மாதிரி ஆப்ஷன் ஏ தான் இருக்குது. ஆப்ஷன் 1 தான் வந்து சரியான ஆன்சர். ஓகே, இப்போ சம் 2 பாருங்கள்.
சம் 2ல் ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரையாங்கிளை கனெக்டட் இல்லாமல் வச்சுட்டு மேலே ஒரு டாட் இருக்குது. செகண்ட் பிக்சரில் அந்த கனெக்டட் ஆயிடுச்சு, எல்லா அவுட்டர் ட்ரையாங்கிள் வந்து கனெக்டட் ஆயிடுச்சு. இந்த டாட் வந்து இந்த சைடில் வந்துடுச்சு. அதே மாதிரி ஒரு பிக்சர் தான் இங்கே இருக்குது. அப்போ வந்து இங்கே என்ன, இந்த அன்கனெக்டட் இதெல்லாம் க்ளோஸ் ஆகி ஒரு வியூ கிடைக்குமா? இந்த மேலே இருக்கிற டாட்டு சைடில் வந்துடும். அப்படி இருக்கிற ஆப்ஷன் வந்து 2 தான் இருக்குது. பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியுது இது. அப்போ ஆப்ஷன் 2 தான் ஆன்சர் கரெக்டு. இப்போ நம்பர் 3 பாருங்களேன். இந்த 3 பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் இருக்குது, ஒரு பெரிய அதாவது ஒரு ஸ்கொயர் பாக்ஸ்க்குள்ளே ஒரு ரெக்டாங்கிள் இருக்குது, அது மேலே ஒரு சின்ன ரெக்டாங்கிள், அது மேலே ஒரு பால் இருக்க மாதிரி இருக்குது, ஒரு ரவுண்ட் ஃபிகர் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு சின்ன ரெக்டாங்கிள் வருது. தேர்டு பிக்சரில் அந்த ரெக்டாங்கிள் அந்த ரவுண்டுக்கு மேலே போயிடுச்சு. ஃபோர்த்து பிக்சரில் பாருங்கள், திருப்பியும் கீழே ஒரு ரெக்டாங்கிள் வருது. இங்கே கீழே ஒரு ரெக்டாங்கிள் வந்துச்சுன்னா அது என்ன ஆகும்? அந்த சர்க்கிளுக்கு மேலே போயிடும். அப்போ ஃபிஃப்த்து பிக்சர் என்ன வரும் அப்படின்னா இந்த ரெக்டாங்கிள் இந்த ரெக்டாங்கிளுக்கு மேலே போகிற மாதிரி பிக்சர் வரும். இதை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ வந்து ஆன்சர் ஆப்ஷன் 2 தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ சம் 4 பார்க்கலாம். ஒரு சர்க்கிள் இருக்குது, இது ஸ்மைலி பிக்சர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு ஐஸ் இருக்குது, திருப்பி வந்து ஒரு ஃபில்லப் பண்ண பாக்ஸ், இன்னொன்று ரெண்டு ஐஸ் இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் இயர் மாதிரி ஒரு ஓவல் ஷேப் வந்திருக்கு. அது ரெண்டு பக்கமே ஃபில்லப் ஆன மாதிரி ஃபோர்த் பிக்சர் இருக்குது. இப்போ ஃபிஃப்த் பிக்சர் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன இருக்குது? ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு டாட், அப்புறம் ரெண்டு டாட், அப்புறம் ஒரு இயர், அதுக்கப்புறம் திருப்பி இங்கே ஒரு ஓவல் ஷேப்பு, அந்த மாதிரி ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது. அடுத்து என்ன ஆட் ஆகுன்றதை நம்ம இங்கே பார்க்கணும். இங்கே பார்த்தா இங்கே ஒரு ஓவலே இல்லை, அப்போ இது வராது. பிக்சரை வந்து நிறைய மோஸ்ட் ஆஃப் the இந்த கம்ப்ளீட்டிங் the figure of பிக்சர்ஸில் வந்து எலிமினேஷனில் தான் நம்ம நிறைய ஆன்சர் ஆப்ஷனில் இருக்கிறத எலிமினேட் பண்ணுறது மூலமாக தான் நிறைய ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இங்கே இந்த ஓவலே இல்லை, ஸோ இது வராது. இங்கேயும் இல்லை, ஸோ இதுவும் வராது. இங்கே ரெண்டும் இருக்குது, ஆனால் இந்த ஒரு ஐபால் இல்லாமல் இருக்குது, ஸோ இதுவும் வராது. அப்போ இங்கே எல்லாமே இருக்குது. எக்ஸ்ட்ரா என்ன ஆட் ஆகிருக்கு? ஒரே ஒரு மவுத்துக்கு ஒரு லைன் மட்டும் ஆட் ஆகிருக்கு. அப்போ இதுதான் வரும். ஆப்ஷன் 4 தான் நம்மளோட ஆன்சர். இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷனில் ஒமிட் பண்ண தெரிஞ்சு ஆன்சர் கண்டுபிடிக்க தெரியணும். ஓகேவாப்பா? அப்போ நம்பர் 4 தான் ஆன்சர். இப்போ ஃபிஃப்த் ஒன் பாருங்களேன். ஒரு சர்க்கிள் இருக்குது, அதை சுற்றி இன்னொரு சர்க்கிள் இருக்குது, ஒரு சின்ன ஸ்கொயர் இருக்குது. இது எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்க எல்லாமே ஒரு ஸ்கொயர் பாக்ஸ்குள்ளே தான் நடக்குது. ஒரு ஸ்கொயர் பாக்ஸ்குள்ளே ஒரு ஸ்கொயர் பாக்ஸ், அதுக்குள்ளே ஒரு குட்டி ஸ்கொயர் பாக்ஸ், மேலே ஒரு டாட்டா, அது ஒரு சர்க்கிள். இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே இந்த ஸ்கொயர் பாக்ஸ் எல்லாம் வெளியில் அவுட்டர் ஸ்கொயர் மாறவே இல்லை. உள்ள மட்டும் என்ன மாதிரி இருக்குன்றதை வாட்ச் பண்ண போகிறோம். அந்த இன்னரில் இருக்கக்கூடிய சர்க்கிள் அப்படியே இருக்குது. இந்த அவுட்டர் சர்க்கிள் வந்து இந்த சின்ன ஸ்கொயரை வந்து சரௌண்ட் பண்ணியிருக்கு. ஓகேவா? அந்த ஸ்கொயருக்கு மேலே அந்த ரவுண்டு மாறி இருக்குது. ஓகே, இப்போ பாருங்கள், திருப்பி நெக்ஸ்ட் பிக்சரில் என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள். அந்த ஸ்கொயர் பாக்ஸ் வந்து ஒரு ட்ரையாங்கிளில் மாறி இருக்குது. இந்த சர்க்கிள் கீழே வந்துருச்சு. இப்போ எகெயின் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஏற்கனவே இங்கே பாருங்களேன், ஒரு சர்க்கிள், அந்த சர்க்கிளுக்கு மேலே உள்ளது கீழே வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன ஆகும்? இந்த ட்ரையாங்கிள் கீழே வர மாதிரி ஆப்ஷனில் என்ன பிக்சர் இருக்குன்னு பார்க்கலாம். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கிள் இந்த ட்ரையாங்கிள் வர மாதிரி மேலே ஸ்கொயர் பாக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பிக்சர் தான் வரும். பாருங்கள், இங்கே அப்படி தான் இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு சர்க்கிள் இருக்குது, கீழே ஒரு ஸ்கொயர் இருக்குது. அப்போ மேலே அது ஒரு சர்க்கிளாகவும் இந்த அவுட்டர் லேயர் வந்து கீழே இருக்கிற ஸ்கொயர் பாக்ஸை லேயர் பண்ணியிருக்கு. அப்போ வந்து என்னாகும்? இந்த ஸ்கொயர் மேலே இருக்கும், இந்த ட்ரையாங்கிள் வந்து கீழே இருக்கிற சர்க்கிளை சரௌண்ட் பண்ணியிருக்கும். அப்படி பார்க்கும்போது ஆப்ஷன் 4 தான் ஆன்சர் கரெக்டு. இந்த கம்ப்ளீட்டிங் the figure series சம்மெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின சம்ஸ் எல்லாம் இன்னும் கண்டினியூஸாக வேணும்னா நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you செல்லமே. Bye, see you in next video.